ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் புதுச்சேரியிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பங்கேற்று நான் உரையாற்றினேன்.
வெளிச்ச ஊடகமே கீழே தான் நிக்குது.
அருள் கொஞ்சம் நம்பிட்டு
அப்போது
செல்ல கொஞ்சம் தவுத்தி எடுங்க.
தலித் அல்லாத பிற சமூகத்தினருக்கு எதிராக பேசியதாகவும்,
ம்
தலித் அல்லாத பிற சமூகத்தினரிடையே
அருள் கொஞ்சம் இறக்கி பிடி, அருள் கொஞ்சம் இறக்கி பிடி.
பகையை தூண்டும் வகையில் பாகுபடுத்தி பேசியதாகவும் என் மீது பொய் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இல்லை கொஞ்சம் எட்ட முடியாது, கொஞ்சம்
அந்த வழக்கில் தலைமறைவானவர் என்ற அறிவிப்போடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் நேரிலே இன்றைக்கு நீதிபதி முன்னால் ஆஜராகி வழக்கை விரைந்து நடத்துமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறோம். கோரப்பட்ட வழக்கு பொய் வழக்கு, இதை டிஸ்சார்ஜ் செய்ய வேண்டும் என்றும் விண்ணப்பம் செய்திருக்கிறோம். இந்த பொய் வழக்கிலிருந்து எம்மை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், நாணயம் வெளியீட்டுக்கு பிறகு, கலைஞர் நாணயம் வெளியீட்டுக்கு பிறகு அந்த போல இந்த முருகன் கோயில் நிகழ்ச்சி எல்லாமே வந்து விசிகாவான விரிசல் ஏற்படுது, திமுக விசிகாவான விரிசல் ஏற்படுது, கோட்பாடுகள் ரீதியான பிரச்சனை எப்படி சார் பாக்குறீங்க?
விரிசல் விடாதா என்று ஏங்கி கிடப்பவர்கள் பரப்புகிற வதந்தி.
கேடுன்னு கேடுன்னு சொல்லு.
விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. எங்கள் உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டிருக்கிற நிலைப்பாடு என்பது வேறு.
கொஞ்சம் கையை மேல.
ஆகவே இந்த வதந்திகள் திமுக கூட்டணியின் ஒற்றுமையை எந்த வகையிலும் பாதிக்காது.
சார், இந்த கார் பந்தயம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் வெளியாகுது. ஏன்னா அரசு அவங்க பணத்தை செலவு பண்றாங்க, அதே போல வந்து ஓய்வூதியம் கொடுக்கலாம், போக்குவரத்து நிறைய துறைகளுக்கு அந்த நிதியை செலவு பண்ணலான்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? அவசியமானதா அந்த கார் பந்தயம்?
விளையாட்டு துறையின் சார்பிலே நடத்தப்படுகிற பல்வேறு நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. இது போன்ற போட்டிகளை நடத்துவதன் மூலம் தலைநகர் சென்னையில் சுற்றுலாவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இது அமையும்.
இறக்கி
தொழில் முதலீட்டாளர்களை சென்னையை நோக்கி, தமிழகத்தை நோக்கி ஈர்ப்பதற்கு ஏதுவாக அமையும். வளரும் பெருநகரங்களில் பெங்களூர், புதுதில்லி, பாம்பே போன்ற பெருநகரங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடத்துவதன் மூலம்தான் அந்த நகரங்களில் தொழில் முதலீடுகள் பெருகுகின்றன. ஆகவே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிற முயற்சி என்பதால் தான் நீதிமன்றமும் இந்த போட்டியை நடத்தலாம் என்று தீர்ப்பளித்திருப்பதாக நம்புகிறேன்.
சார், உங்க முதலமைச்சர் மாநில அந்தஸ்து இந்தியா கூட்டணி எம்பிக்களிடமும் வலியுறுத்த வேண்டும் நாடாளுமன்றம் சொல்லியிருக்காரு. நீங்க இந்தியா கூட்டணி எங்க மாநில
எது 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 புதுச்சேரி மாநில நாங்கள் அதை வரவேற்கிறோம், வலியுறுத்துவோம்.
சார் சார் அந்த வாழை படத்தை மாரி செல்வராஜை மட்டும் நீங்க பாராட்டிருக்கீங்க, தங்கலான் படத்தை பண்ண பா ரஞ்சித்தை பாராட்டல அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. இதை எப்படி பார்க்க?
அந்த படத்தை பார்த்த பிறகு தானே பாராட்ட முடியும். படத்தை பார்த்த பிறகு பாராட்ட.
சார், சசிகலாவின் சகோதரர் தினகரன் வந்து அஹ், தனபால், முன்னாள் சபாநாயகர் தனபாலை வந்து நாங்க முதலமைச்சராக திட்டமிட்டு இருந்தோம், எங்களுக்கு ஒத்துக்கல, அதனால தான் ஆக்க முடியலன்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு.
யாரு யாரு?
சசிகலாவின் சகோதரர் திவாகரன்,
ஆ அதனால
முன்னாள் முன்னாள் சபாநாயகராக இருந்த தனபாலை வந்து நாங்க முதலமைச்சராக்கிறதுக்கு முயற்சி சார்.
யார் ஒத்துக்கல? மக்களா ஒத்துக்கல? அவங்க அவங்க கட்சியில தானே எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுக்கு அவரு தான் விளக்கம் சொல்லணும். நான் அதை எப்படி அதில் விளக்கம் சொல்ல முடியும்?